ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லாஸ்ட்டு Sunday அன்றைக்கி எடுத்த விலாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விலாகில் வந்து ஒரு சூப்பரான நண்டு ரெசிபியும் அதுக்கப்புறம் ஆப்பத்துக்கு நான் மாவு எப்படி ஊற வச்சு அரைப்பேங்கிறதையும் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து மண்டே அன்றைக்கெலாம் ரொம்ப உடம்பு முடியலன்னு அந்த கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். வீடியோ போட முடியலன்ட்டு நிறைய பேர் வந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப வேலை செய்யாதீங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். இப்போதைக்கு உடம்பு இப்போ பரவாயில்ல, நல்லா ஆகிட்டேன். அதனால தான் இப்போ தொடர்ந்து ரெண்டு நாளாக வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அன்றைக்கி Sunday அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா எழுந்திருக்கும் போதே கொஞ்சம் உடம்பு டயர்டாக தான் இருந்தது. இருந்தாலும் அன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எழுந்திரிச்சிட்டேன். வெற்றிக்குட்டி என் கூடவே வந்து எழுந்திரிச்சிட்டேன். எழுந்தோடனே முதல் வேலையாக வந்து மிஷினில் துணியை போட்டு விட்டுட்டு பசங்களுடைய அந்த ஸ்கூல் லஞ்ச் பேக்கு ஷூஸ்லாம் வந்து ஊற வச்சுட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு மேலே வந்திருந்தோம். வெற்றிக்குட்டி தான் வந்து நானும் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவனும் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தான். ஷூலாம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. ஆனால் லஞ்ச் பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து துவைக்கிறது. அடிக்கடி துவைச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு மாதிரி வந்து ஆகிடுது. கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுட்டு மேலே வந்து கொஞ்ச நேரம் நடந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து துவைச்சி வச்சுட்டு மிஷினில் போட்டிருந்த துணியை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன் மேலே கையோட அதையும் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கீழே இறங்கினேன். வெற்றிக்குட்டி அப்படியே இங்கே மேலே வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு கீழே இறங்கும் போது சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா சரி நீனும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு வந்து சொன்னாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. ரெகுலராக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னா இவங்க கூடயே கோயிலுக்கு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா இவங்க மட்டும் தனியாக வந்து விளக்கு போட்டுட்டு வந்துடுவாங்க. பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து விளக்குலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். கோயில் இருக்கும்போதே ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப வந்து ஒரு மாதிரியே ஃபீவர் வர மாதிரியே உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரியே இருந்தது. அதனால் டிஃபன் கூட நான் வந்து செய்யலை. உப்புமா தான் சாதனாப்பாவே வந்து செய்ய சொல்லிவிட்டு எனக்கு ஒரு டீயும் ப்ரெட்டும் மட்டும் இருந்தால் போதும்னு சொன்னேன். டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னதுக்கு வெற்றி குட்டி விடவே இல்லை. ரெண்டு வாரமாக அவனுக்கு ஹேர் கட் பண்ணணும் போகலாம் போகலான்ட்டு வந்து போகவே முடியல. நானும் வந்தால் தான் வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவனை கூட்டிகிட்டு ஹேர் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரும்போது மார்க்கெட் போயிட்டு இந்த நண்டு சாதனா கேட்டிருந்தா, ரெண்டு வாரமாக கேட்டுட்ருக்கா, வாங்கி கொடுக்கவே இல்லை. அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா கடகடன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு படுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு திடீர்னு நல்லா தாங்க இருந்தேன். ஒரு மாதிரியே உடம்பெல்லாம் அன அணத்துற மாதிரியே ஜுரம் அடிக்கிற மாதிரியே இருந்தது. சரி சமைச்சு வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுத்துடலாமே அப்படின்ட்டு தான் வந்து கடகடன்னு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் ரெண்டு மூணு சிஸ்டர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ரொம்ப வேலை செய்கிறீங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைகளை பாருங்கள் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு என்னமோ அந்த மாதிரி வந்து தெரியல. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுனால அப்படி தெரியுதோ, வீடியோவில் அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறது அப்படியே ஒரு டென் மினிட்ஸில் காமிக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதான்னு என்னென்னு தெரியல. நான் ரெஸ்ட்டு எடுத்து எடுத்து தான் என்னோடய வேலைகள் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியல தான் இருந்தாலும் வந்து பசங்க அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் அப்படியே சமையலை ஏற்றி இறக்குற வேலை மட்டும் தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து சமையலுக்கு தேவையான அந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது, அரை அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து அவள் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நானும் தான் கொஞ்சம் சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. நான் விலை கொடுக்க கொடுக்க அவங்க வந்து கழுவி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு சமையல் வேலையும் தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். கடுவே வாங்கிட்டு வந்த அந்த புதினா, கருவேப்பிலை, மல்லித்தழை அதையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த வெங்காயம் தக்காளியும் அதையும் சரி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கிச்சனில் எப்போதும் ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது கிடைக்கிற கேப்பில் நான் மற்ற வேலையும் செஞ்சிட்ருக்கிறதுனால தான் எனக்கு கிச்சன் வேலை கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாகவும் வந்து முடியுது. இப்போ பார்த்திங்கன்னா நண்டு வறுவலுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை இருந்தால் கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மல்லித்தழை நான் சேர்க்க மறந்துட்டேன். கொஞ்சமாக சோம்பு, ஜீரகம், மிளகு, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு, மிளகாய் தூள், இது எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி எதுவுமே வதக்க போகிறது கிடையாது. இந்த பேஸ்ட்டை அரைச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு கூட சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வறுவல் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு விலாகுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். கியூஎன்ஏ வீடியோ வந்து போடலான்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் என்னட்ட ஏதாவது கேட்கணும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கன்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய வந்து கமெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்குன்னு தனியாக கியூஎன்ஏ வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வந்து போடுறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு மூணு விலாக் இருக்குது, அதெல்லாம் நான் ஷேர் பண்ணிவிட்டு நான் அந்த வீடியோவை வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக்கில் நான் வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணலான்னு வந்து இருக்கிறேன். உங்கள் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து பதில் சொல்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவள் தேவையானது எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டா. வீடு மட்டும் கொஞ்சம் பெருக்கி தள்ளடான்னா அவள் அந்த வேலையை பார்க்க போயிட்டான். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான்வெஜ் செய்கிறாங்கிறதுனால இது நான் செய்ய மாட்டேன், இதை மட்டும் நீ செஞ்சிரு, ரசம் தாளிக்கிறது மற்றபடி எதாவது ஹெல்ப் நான் சொல்ல நான் செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பெரும்பாலும் Sunday அன்றைக்கி அது இல்லாமல் அவங்க லீவில் வீட்டில் இருக்கிற அன்றைக்கி நான் நான்வெஜ் எதாவது செஞ்சேன்னா அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வீட்டில் ரெண்டு சமையல் தாங்க. ஏன்னா அவங்க நான்வெஜ் சாப்பிட்டாங்க, முட்டையை தவிர மற்றபடி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நண்டு வறுவல் ரசம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து முட்டை பிரியாணி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டியும் பார்த்திங்கன்னா எனக்கு பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு அவன் நண்டு அந்தளவுக்கு விரும்ப மாட்டான். இதுக்கு முன்னாடிலாம் எப்பயாவது ஒரு நண்டாவது உள்ளே இருக்கிற சதை மட்டும் எடுத்து கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தால். இப்போ அது கூட வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறான். பசங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் தாங்க, ஒவ்வொரு நேரம் தான் அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு நேரம் நல்லா சாப்பிட்றாங்க பிடிக்குது ஒரு டைமு, ஒரு சமயம் வந்து அதை வந்து சுத்தமாக விரும்ப கூட மாட்டேங்கிறாங்க. அவங்கள வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. சரி அவனுக்கு விருப்பப்படும் போது எப்போ வேணாலும் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுறதை ரொம்ப கம்பல் பண்ண மாட்டேன். பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு பிரியாணி ரெடி பண்ணி சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து நண்டு வறுவல் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே வந்து சேர்க்கல, அந்த மசாலா மட்டும் தான் வந்து சேர்த்துருக்குறேன். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை எண்ணெய் சேர்த்துட்டு இது நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுவல் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இதை நான் வறுவலாக பண்ணுறதுனால தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நண்டு சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த இந்த பச்சை மிளகாய் தக்காளி அதையும் வந்து கையோட கழுவி எடுத்து வச்சுட்டேன். காய் வந்து இன்றைக்கி ரொம்ப எதுவும் வாங்கலை. முடிஞ்சால் ஈவினிங் உடம்பு நல்லா இருந்தால் சாயங்காலம் மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வருவேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. நாளைக்கு சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுருவேன். மேக்ஸிமம் வந்து Sunday அன்றைக்கி தான் வந்து மே பெரும்பாலும் வந்து காய்கறிகள்லாம் வாங்குவாங்க அந்த வாரத்துக்கு உள்ளதெல்லாம். அதுமாரி வாங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கையோடவே அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா வந்து கழுவிட்டு தண்ணியெல்லாம் உலர விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்து அந்த வேலைகள்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும், வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். நான் அப்படி தான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கு அலுப்பாக இருக்கிற அன்றைக்கி செய்ய மாட்டேன், அதை அப்படியே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் கவரோட வச்சுருவேன். மேக்ஸிமம் பெரும்பாலும் அதுமாரி செஞ்சிடறது தான். சமைச்சிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் கிச்சன் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா உடம்பு கொஞ்சம் ஃபீவர் வர மாதிரி இருக்குது. சரி நல்லா இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் கையோடவே வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா Sunday ஸ்பெஷல் வந்து நண்டு வறுவல், ரசம், முட்டை பிரியாணி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. சமைச்சு முடிச்ச கையோடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாதம் மட்டும் ரசம் ஊற்றி ஒரே நண்டு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு கடுவு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கும் ஊற வச்சுட்டு இருந்தேன். எப்போதும் இட்லி தோசைன்னு கடுப்பாக இருக்குது. பசங்களுக்கு ஆப்பம்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ஆப்பம் சாப்பிடணும் போல் தான் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு தான் ஊற வச்சிட்டு இருந்தேன். இது நைட்டுக்காக வந்து படுக்கும்போது அரைச்சிக்கலான்ட்டு ஒரு கிளாஸ் வந்து இட்லி அரிசியும் அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின ப மாவு பச்சரிசி தான் அது பச்சரிசி. அதுக்கப்புறம் ஒரு கால் கிளாஸ் வந்து உளுந்தும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் அளவு இது. நான் இப்படி தான் வந்து போடுறது. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறுனா வந்து போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவு ஆட்டிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக சாதம் சேர்த்துப்பேன். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வந்து அலசிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இதே தண்ணி ஊற்றி நம்ம மாவு ஆட்டிக்கலாம். சீக்கிரம் மாவு வந்து புளிக்கும். அது ஊற வச்ச கையிடவே வந்து இந்த பச்சை மிளகாய் தக்காளி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிடலாம். இல்லாட்டினா அப்படியே வந்து கிடக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் ஒரு டேப்லெட் போட்டுட்டு நல்லா வந்து தூங்கினேங்க. நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங்காக எழுந்திருக்கும் போது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் வெளியில் பசங்க கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாதனாப்பா தான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. சாதனாப்பா இஞ்சி டீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா போடுவாங்க. சாதனா வந்து கேட்டுட்டு இருந்தா, அப்பா நீங்கள் போட்டால் நல்லாயிருக்கும்ல போட்டு கொடுங்கன்ட்டு. அப்புறம் அவங்க தான் வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க. சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி வச்சு விடுறது, நெயில் ஆர்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. எனக்கு நான் நேத்தியே நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி வச்சு விட்டேன். இன்றைக்கி வந்து நான் நெயில் பாலிஷ் வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களும் வந்து எங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
டீ கடையில் ஆத்துற மாரி அது ஒரு டேடி மேலே தூக்கி பாரு. இங்கே பாரு, டேடி டீ கடை வச்சிடலாமா? டீ யாருக்கு?
பெருசாக இருக்குது.
அதான் உங்களுக்கு.
எனக்கு வந்து டம்ளர், பெரிய டம்ளர் தான் எனக்கு வேணும். குட்டி டம்ளர்லாம் எனக்கு வேணாம்.
அந்த ஆரஞ்சு மஞ்சள் கலர் தான் அது அம்மா அம்மாக்கு.
அதான் எனக்கு வேணும்.
அதான் டேடிக்கு.
எனக்கு ஃபுல்லாக வேணும்.
அதான் டேடிக்கு.
இந்தா குடிச்சிட்டு தலை சீவி விட்றேன் வா.
இந்த இதை அமுச்சு விட்றேன், இங்கே பாரு.
அப்படி சுடுதா? ஆ என்னத்த அமுச்சு விட்றீங்க?
ஒரு சமையல் அமுச்சு விட்றேன், கல்யாண சமையல்.
அதான் இன்னைக்கு நைட்டு.
நான் அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு அதை செஞ்சு பாரு,
கல்யாண சமையல்லாம் வேணாமா?
கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் முதல்ல ஐட்டம் சொல்கிறத பாரு, என்னென்ன சொல்லியிருக்கான்ட்டு. நான் இப்போ வச்சு கேளு என்னென்ன சொல்கிறான்ட்டு.
சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது வீடியோஸ் ஏதாவது பார்த்துட்டு இருக்கும்போது இதுமாரி வெரைட்டியான சாப்பாடு கல்யாண சாப்பாடுலாம் வந்தோன்னா இதேமாரி ஒரு நாளைக்கு செஞ்சு கொடு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஆரம்பத்தில் செஞ்சிட்ருந்தேன். இப்போல்லாம் ரொம்ப அலுப்பாக இருக்குதுங்க, செய்யறதுக்கே வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குது, செய்யவே தோண மாட்டேங்குது. எனக்கு அவங்க கேட்குறது எல்லாமே வெஜிடேரியனு, எனக்கு சாதனாக்கு வெஜிடேரியன் அந்தளவுக்கு இறங்காது. இதே நான்வெஜ் சொன்னாங்கன்னா கூட நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். இருந்தாலும் அவங்க ஆசைப்படுறதையும் வந்து ஒரு நாள் செஞ்சு கொடுப்பேன். பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்து தலைவாரி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நல்லா தாங்க ரெஸ்ட் எடுத்தேன். மதியம் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. நைட்டுக்கும் அதோடய வந்து விட்டாச்சு. புதுசாக எதுவும் வந்து நைட்டு எதுவும் செய்யலை. நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி போல் தான் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆப்பு மாவு அரைச்சி வச்சிடலாமேன்ட்டு அந்த வேலையை மட்டும் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி இந்த கிச்சன் க்ளீனிங், பாத்திரம் விளக்குற வேலையெல்லாம் அவங்க ரெண்டு பேருமே வந்து பண்ணிக்கிட்டாங்க. நான் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். ஆப்பமாவு வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கப்பு மதியம் வடித்த சாதம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கப்பு வந்து சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா தான் அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிற அரிசி இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சிக்கணும். ஆப்பத்துக்கு மாவு எப்போதுமே நல்லா கொஞ்சம் மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கு அரைக்கிறதோட அது கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதில் நம்ம வெந்தயம் சேர்க்கணுங்க கண்டிப்பாக. அப்போ தான் ஆப்பம் நல்லா வாசனையாகவும் வந்து இருக்கும். ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை படிக்கிட்ட தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அரைக்கும் போது வந்து உப்பு சேர்த்து வந்து நான் அரைச்சிப்பேன். அது தனியாக வந்து பாக்ஸில் மாற்றி வச்சாச்சு. இது அடுத்த நாள் வந்து நான் சுடும் போது வந்து நான் காமிச்சிருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சோம்னா கரெக்டாக அது ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் கிட்ட மாதிரி நல்லா புளிச்சாதாங்க வந்து ஆப்பம் நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும், நல்லாவும் வந்து இருக்கும். என்கிட்ட ஆப்பக்கடை இல்லைங்கிறனால எப்போதுமே நான் தோசையில் தோசைக்கல்லில் தான் வந்து ஊற்றுறது. தோசைக்கல் ஊற்றும் போது நான் கொஞ்சம் நல்லா மொத்தமாக தான் ஊற்றிப்பேன். நீங்கள் வேணும்னா மாவு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு ஓரத்தில் நல்லா மெலிசாவும் நடுவில் கொஞ்சம் மொத்தமாக வர மாரி வந்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா ஓரம் ஃபுல்லாக கிறிஸ்பியாக வந்து வரும், நடுவில் நல்லா சாஃப்டாக வரும். நான் எப்போதுமே கொஞ்சம் மொத்தமாக ஊற்றி தான் வந்து சாப்பிடுவேன். நான்ஸ்டிக்கில் ஒரு ஆப்பக்கடை வந்து வச்சுருந்தேன். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது சின்னதாக அழகாக இருக்கும், ரெசிபிலாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால அதில் ரெசிபி செஞ்சு செஞ்சு அந்த கடையே வந்து வீணாக்கிட்டேன். ஆனால் ஆப்பக்கடையை வந்து புதுசாக ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் எப்போதுமே வந்து தோசைக்கல்லில் தாங்க வந்து ஆப்பம் வந்து ஊற்றி கொடுப்பாங்க. அதனால் எனக்கு அதேமாரி ஊற்றி வந்து பழகிடுச்சு.
ஆப்பம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வந்திருந்தது. எங்களுக்கு எப்போதுமே ஆப்பம் சுட்டோம்னா தேங்காய் பால் மட்டும்தாங்க பிடிக்கும், வேறு எதுவுமே வந்து நான் செய்ய மாட்டேன். ஆப்பம் அன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சாதனா வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு கொஞ்சம் முடியாமல் தான் இருந்தது. என்னால் காலையில் வந்து சமைச்சு அவங்களுக்கு ஆஃபீஸ் அனுப்பிச்சி விட்டுட்டு ஆப்பம் மட்டும் வந்து சுட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நான் போய் கம்முன்னு படுத்துட்டேன். மீதி வந்து மதியம்லாம் வந்து தம்பி அவள் தான் வந்து பார்த்துட்டு அவள் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தா சாதனா. கிருஷ்ண ஜெயந்தி அது மாதிரி எந்த வேலையுமே வந்து செய்யலைங்க. அன்றைக்கெலாம் உடம்பு கொஞ்சம் முடியல தான். டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டதுக்கப்புறமா தான் சரியாக போச்சு. இன்றைக்கி இந்த சண்டே விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.